அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது சகலரையும் வசியமாக்கும் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரமானது உண்மையாகவே சொல்கிறேன், எல்லாரையுமே வசியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வசிய மந்திரம். இதை நீங்கள் பயன்படுத்துகிறத பொறுத்து உங்களுக்கு நன்மையே தீமையே அது உங்கள் கையில் விட்டுறேன். ஏன்னா நன்மைக்கே பயன்படுத்துனீங்கன்னா நல்லது நடக்கும், தீமைக்கு பயன்படுத்திங்கன்னா தீமை நடக்கும். அதனால் உங்கள் மன எண்ண ஓட்டத்தின்படி உங்களுக்கான கர்மா உங்களுக்கு வந்து தீரும். அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. நான் இதில் எந்த சூட்சமும் இல்லாமல் சொல்லிடுறேன். இதை வெறும் இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் மந்திரம் ஜபிச்சாலே போதுமானது. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஒரு வீதம் இருபத்தி ஒரு நாட்கள் ஜபிக்கணும். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் கடுமையான விரத முறைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நம் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி சபரிமலைக்கு மாலை போட்டால் எந்த அளவுக்கு விரத முறை இருப்போமோ அந்த அளவுக்கு விரத முறை இருக்கணும். உங்கள் பூஜை அறையில் ஒரே ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க, சரிங்களா? நெய் தீபம் போட்டு தாமரை தண்டு திரி இரண்டு திரி போட்டு ஏற்றி வச்சுக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் நாலு டு ஆறு அந்த டைமில் வளர்ப்பிறை திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த மந்திர முறையை ஆரம்பிக்கணும். காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வெண்மை நிற ஆடை அணிந்து கொண்டு தரை விரிப்பாக வெண்மை நிற தரை விரிப்பு விரிச்சுக்கணும். கிழக்கு முகமாக அகல் விளக்கு ஏற்றிக்கொண்டு நெய் தீபமும் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். ஆனால் தாமரை தண்டு திரி கண்டிப்பாக இரண்டு திரி போட்டே தீர வேண்டும், சரிங்களா? அதை கொளுத்தி வச்சுட்டு நீங்கள் வந்து வடக்கு முகமாக அமர்ந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? அமர்ந்து கொண்டு விநாயகரை, குலதெய்வத்தை, உங்கள் குருவை எல்லாரையும் மனதார தியானித்து ஒரு பத்து நிமிஷம் அந்த தீபம் எரியுது பார்த்தீங்களா, அந்த தீபத்தையே உற்று நோக்குங்க. உங்கள் மனசில் வேறு எந்த எண்ண ஓட்டம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த தீபத்தையே உற்று நோக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிடுங்க. மூடிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஒரு வீதம் மிக மிக சிறிய மந்திரம் தான். அதனால் பொறுமையாக மந்திரத்தை உள்வாங்கி சொல்லுங்கள். கட கட கடகடன்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. மந்திரத்தை பொறுமையாக நிதானமாக சொல்லுங்கள். மந்திரம் நீங்கள் ஜபமாலை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலை பயன்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா ஸ்படிக மாலை பயன்படுத்தலாம். இந்த இரண்டு மாலையில் எது வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஒரு வீதம் இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மந்திரமானது சித்தியாகிவிடும். இது எப்படி சித்தியாகிட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டுனா, நீங்கள் வந்து எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, உங்கள் கண்ணை மூடிட்டு இரண்டு புருவ மத்திக்கு நடுவில் நீங்கள் நீங்கள் ஜெபிச்ச அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை ஜெபிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை நிறமான ஒளி ஒன்று உங்களுக்கு தோன்றும். அது தோன்றுனா மட்டும்தான் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படி சித்தியாகலை அப்படின்னா நீங்கள் பூஜை முறையில் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? விரத முறைகள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க. படையல் பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முடிஞ்சதுன்னா ரெண்டு வாழைப்பழமோ இல்லை கற்கண்டோ ஒரு வெள்ளைக்கட்டியோ அது போல் வச்சாலே போதுமான மிக மிக எளிமையான ஒரு வசிய முறை. உடலுக்கட்டு தேவையில்லை, விநாயகர் சதுர்த்தி தேவையில்லை, மந்திர சாப நிவர்த்தி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ரொம்ப எளிமையான முறை, ஆனால் நல்லதுக்கு பயன்படுத்துங்க. இந்த பூஜைக்குரிய மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் உத்தமரேஸ்வராய சர்வ ஜெகன் மோகனாய ஆம் I'm I'm Om um rim rim ஹூம் பட் ஸ்வாக. ஓம் உத்தமரேஸ்வராய சர்வ ஜெகன் மோகனாய ஆம் I'm I'm um um rim rim ஹூம் பட் ஸ்வாக. ஓம் உத்தமரேஸ்வராய சர்வ ஜெகன் மோகனாய ஆம் I'm I'm um um rim rim ஹூம் பட் ஸ்வாக. இந்த மந்திரம் தான். சரி, இது சித்தி ஆகிட்டு எனக்கு பச்சை நிற ஒளி தோன்ற ஆரம்பிச்சிட்டு எப்படி நான் அவசியம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது கட்டை விரலும் மோதிர விரலும் சேர்த்து ஒரு திருநீரோ அல்லது குங்குமத்தையோ ஒரு க அப்படி எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு உங்கள் நெற்றியில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களை பார்த்து மயங்குவாங்க, உங்கள்கிட்ட வசியமாவாங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க செய்வாங்க. கேட்குறதுக்கு எளிமையாக இருக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ரகசியமாக வைக்கப்பட்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு மந்திர முறை. இனிமேல் நான் வந்து ரகசியமாக வைக்கப்பட்ட ஒவ்வொரு மந்திர முறையாக நான் உடைக்க ஒன்று ஒன்றா உடச்சி உடச்சி சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுருந்தா இனிமேல் ஒன்று ஒன்றா ரகசிய முறைகளாக உடைக்கப்பட்டுட்டு இருக்கும். இந்த முறைகளை வச்சுட்டு தான் பல பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறைகள்லாம் இனி வெளி வெளி வந்தது அப்படின்னா எல்லாருமே இந்த முறைகளை பண்ணலாம். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதை வந்து சில பேர் வந்து கெடுதலுக்கு பண்ணுவாங்க. அது வந்து அவங்க கர்மா, அவங்க பாவங்களை போய் சேரும். நீங்கள் நல்லதுக்கே பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.